இந்த கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த ஜென்ம சனினால பட்ட அவமானங்கள் இருக்கு அப்பா சாமி, அதை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்ம சனியில சிக்கி சின்ன பின்னமாவி வாழ்க்கையவே மொத்தமா அழிச்சிட்டு பிச்சை எடுக்காத குறையாக உயிரை மட்டுமே கையில பிடிச்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம்ங்க. ஒரு நாள் தொடங்கி அந்த நாள் முடிவதற்கு முன்பாக இவங்களுடைய வாழ்க்கையில ஏண்டா இந்த வாழ்க்கைக்குள்ள வந்து மாட்டணும்னு இவங்க யோசிச்சு தினம் தினம் கண்ணீர் விட்டக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டம் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருக்குதுங்க. அந்த நாள் முடிவதற்கு முன்பாகவே இவங்களுடைய கண்கள் அப்படின்றது முழுவதுமாக கலங்கிடும். ஏன்னா தொடர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் தான் சொல்லணும். குறைவா ஏற்பட்டிருக்கா சாமி? வாய்ப்பே இல்லை. கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் என்பது வேறு யாருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டு இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கையை தொலைச்சிட்டு வாழ்க்கையை இழந்து வாழவே பிடிக்காம வாழக்கூடிய நபராக தான் இருக்கார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் எப்பவுமே அன்புக்காக இயங்குறக்கூடிய ஒரு நபர் தாங்க. யார்கிட்ட பேசினாலும் சரிங்க, எல்லார்கிட்டயுமே ரொம்ப ஜகச்சமாகவும் அவங்க மேல ரொம்ப உரிமை எடுத்தும் பாசம் வச்சும் தான் பேசுவாங்க. இப்படிப்பட்ட கும்பராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான துரோகங்கள், நம்பிக்கை ஏமாற்றங்கள் மூலியமா பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது ரொம்பவே அதிகம்ங்க. ஏன்னா இவங்க மத்தவங்களை நம்புற அளவுக்கு மத்தவங்க யாரும் இவங்களை நம்புறது கிடையாது. இவங்க மத்தவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி போல இந்த கும்பராசிக்காரர்களுக்கு யாரும் உதவி செய்வதற்கு முன் வருவதும் கிடையாது, உதவிகளும் செய்வது கிடையாது. எப்பவுமே இந்த கும்பராசிக்காரர்களை ஏதாவது ஒரு இழிவுபடுத்தி பேசுறது, எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துறது, எல்லார்கிட்டையும் இவங்களை பத்தி தரைக்குறைவா பேசுறதுல இந்த மற்ற அதாவது கும்பராசி சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஏற்படுது. ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு மட்டுமே அது எவ்வளவு பெரிய வழி என்பது அவங்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில எடுத்த கவுத்துன்னு செய்யக்கூடிய பல விஷயங்கள்ல நிறைய விதமான சிக்கல்களை சிக்கிக்கிட்டு அதுல இருந்து மீண்டு வர முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வராமல் தடுக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதுதான்ப்பா எனக்கு பிரச்சனை, இதுல இருந்து எனக்கு வெளியே வந்துட்டா போதும் சாமி அப்படின்னு நீங்க எவ்வளவு விஷயம் நடத்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சாமி அது எப்ப சாமி மாறும்? நிச்சயமா சொல்றேங்க, அது எப்ப மாறப்போகுது? இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை டிசம்பர் 15க்கு அப்புறம் எந்த அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது என்பதை பற்றி இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் பண்ணணுங்க. அதாவது நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு அப்பதான் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இப்படி பண்ணிக்கணும், சரிங்களா? சரி, இப்ப ஆரம்பிக்கலாம். உங்களுடைய வீட்டுல இருந்து நான் ஆரம்பிக்கிறேங்க. முதல் விஷயம், இந்த கும்பராசினுடைய வீட்டுல இவங்களுக்கான மதிப்பு மரியாதை என்பது முழுவதுமாக குறைஞ்சிருச்சு, இல்ல போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த கும்பராசிக்காரர்கள வீட்டுல இவங்க நிறைய நபர்களுக்கு உதவி செஞ்சு அன்பு காமிச்சு தேவையான உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இந்த கும்பராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளையும் மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களையும் செஞ்சாலும் மற்றவங்க யாருமே இந்த கும்பராசிக்காரர்களை மதிப்பதே கிடையாதுங்க.
இவங்க ரொம்ப நல்லவங்க தான், மற்றவங்களுக்கு தேவையான விஷயத்த எல்லாத்தையுமே செஞ்சுதான் கொடுக்காங்க. ஆனா யாருமே இவங்களை மதிப்பதே கிடையாது. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில தொழில் எப்போ தொடங்கினாலும் சரிங்க, அது எப்போதுமே இழுவை பிரச்சனையாகவும் வந்து முடியும். அப்படி இல்லைன்னா பெரும் நஷ்டத்தை இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடும். இவர்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டங்கள் நடக்குது, நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம், யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சோம், நமக்கு மட்டும் இந்த அளவுக்கு துன்பத்தை இந்த கடவுள் கொடுத்தாரே, இதுல இருந்து விமோச்சனமோ இல்ல விடிவு காலமோ இல்லையோன்னு ஒவ்வொரு நாளுமே கண் கலங்கி இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இவ்வளவு காலங்கள் வரைக்கும் இப்படி அனுபவிச்ச கஷ்டங்கள் இன்னைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சே தவிர மாறாம போயிடாதா மாறிடுமே அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு அதிகமா இருந்துச்சு. அதனாலே வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி அதை தாக்கு பிடிச்சணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா என்னதான் இந்த கும்பராசிக்காரர்கள் தாக்கு பிடிக்க முயற்சி பண்ணாலும் இவர்கள் நினைச்ச மாதிரி வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்துல இருந்து இவங்களுக்கான மாற்று தீர்வுகளோ இல்ல மாற்றங்களோ கிடைக்கலங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த ஜென்ம சனியின் மூலியமா படாத பாடுபட்டுட்டாங்க. அந்த ஒவ்வொரு நாளுமே இவங்களுடைய வாழ்க்கையில மூச்சு விட முடியாத அளவுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது நடந்துகிட்டே இருக்கு. இரவு நிம்மதியா கூட இவங்களால தூங்க முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகம் தான் சொல்லணும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நிகழக்கூடிய பிரச்சனை என்பது எந்த அளவுக்கு அதிகம் தெரியும். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த நினைச்சு எடுத்து வச்சாலும் சரிங்க, பின்னாடி இருந்து இவங்களை குத்தி மொத்தமா ஒண்ணுமே இல்லாம ஆக்குறதுக்கு பின்னாடி நிறைய நபர்கள் இருந்துகிட்டே தாங்க இருக்காங்க. இவர்கள் எப்போதுமே யாருக்கும் கெடுதல் நினைச்சது கிடையாது. உண்மையை சொல்லணும்னா இவர்கள் யாருக்குமே இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றாங்க, மனசாராக கெடுதல் அப்படின்ற ஒரு விஷயம் நினைச்சது கூட கிடையாது. ஆனா இவங்க இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்திருக்காங்க. ஆனா யாரும் இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே இவங்களுக்கு நல்லது நினைக்கலங்க. இந்த கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய அந்த கவலைகள் என்பது அவ்வளோ அதிகங்க. இவங்க மத்தவங்க மேல உயிருக்குயிரான காதலை அன்பை வச்சிருந்தாங்க. ஆனா மத்தவங்க யாருமே இவங்களுடைய அந்த அன்பையும் புரிஞ்சுக்கல, காதலையும் புரிஞ்சுக்கல. கும்பராசிக்காரர்களாலே ஏமாளிகள் தான் என்பது போல சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நினைச்சிட்டாங்க போல. ஏன்னா இவர்களை மட்டுமே ஏமாற்றுவதற்காக பண்ணக்கூடிய விஷயம் என்பது ரொம்ப அதிகங்க. இவங்க நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கே தெரியும் உங்களுடைய குணம் என்பது. கும்பராசிக்காரர்கள் அப்படி இருந்தும் இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்பது அந்த அளவுக்கு அதிகங்க. நம்பிக்கை துரோகங்களாலே வீழ்ந்த ஒரு நபர்னாலே அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான். அது மட்டும் இல்லைங்க, உண்மையான நண்பர்கள் என்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒருத்தர் கூட கிடைக்கலங்க. இவங்க இந்த கும்பராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவங்களை ரொம்ப நெருக்கமா வச்சுக்கணும், ரொம்ப அன்பு காமி நினைப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களால் எதுவுமே நடக்கவே இல்லைங்க. மாறி மாறி பிரச்சனைகள் தான் ஏற்பட்டுச்சு கும்பராசினுடைய வாழ்க்கையில. முக்கியமா இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படி சொல்றேன்னா, ஒன்னை நம்பி ஒன்னை விட்ட கதை தாங்க நடந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில ஒருத்தர் நம்புனாங்க. ஆனா அந்த ஒரு நபர் இவங்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எடுத்துட்டு இவங்களை தன்னந்தனியா தவிக்க விட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணுங்க. இப்படிப்பட்ட மற்றவர்களை நம்பி வாழ்க்கையில நிறைய விதமான இழந்த நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இழந்துகிட்டு தான் இருக்காங்க. எதையுமே இவங்களுடைய வாழ்க்கையில பெற முடியல.
நம்பினவங்களும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. பெற்றோர்களுக்கும் பாசம் கிடையாது. தன்கிட்ட ரொம்ப அன்பா காமிச்ச காதலன் காதலிகளுக்கும் நான் இப்ப தேவையில்லாம போயிட்டேன். எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க ஒரு உறவு இல்லை, எனக்குன்னு நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்கள் யாரும் இல்லை, எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லாம ஒரு தனி அனாதையா நிலைமைக்கு மாறிட்டேன். இதுக்கப்புறமும் இந்த வாழ்க்கையை நான் வாழ்வனானா, இதுக்கு இந்த வாழ்க்கையை வாழதான் நான் இப்படி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டனா அப்படின்னு மனசளவுல ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கும்பராசிக்காரர்கள். ஆனா அது எல்லாத்துக்குமான தீர்வு தான் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நம்ம சொன்ன மாதிரி நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா கவலைப்படவோ இல்ல நீங்க பயப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க போகுதுங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லதுன்றது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு பரிகாரம் செஞ்சா ரொம்பவே நல்லதுங்க. அது என்ன பரிகாரம் பாக்குறீங்களா? உங்களுடைய குலதெய்வம் யாருங்க? அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்றத பார்க்கணும். உங்களுடைய ராசி அதிபதி வேற யாரும் இல்லை, ரொம்பவே சக்தி வாய்ந்த எப்பவுமே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதி தான், அதான் சிவபெருமான். ராசிபதி சனி. சனியும் சிவபெருமானையும் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமான தீர்வை அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்க தாராளமா சனி பகவான வாரம் வாரம் வருகின்ற சனிக்கிழமையில ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு கோவிலுக்கு போய் ஏற்றிட்டு வாங்க. சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. சிவபெருமானுடைய மந்திர சொற்களையும் சொல்லிட்டு வாங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம்தான். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இரண்டாவதாக உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வேண்டி வர வேண்டும். முக்கியமா குலதெய்வ கோவிலிருந்து வரும்போது கும்பராசிக்காரர்கள் அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணேட்டை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி வைங்க. இப்படி செய்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமையணும், நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை வேணுன்ற போது இதை தாராளமாக செய்யலாம். நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க, நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க, நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் ஜெகிச்சு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.